ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஸோ லாஸ்ட் வீடியோவில் வந்து இது நெல்லோட விதை நேர்த்தி என்ன மாதிரி பண்ணணும், எப்படி என்னென்ன முறையெல்லாம் யூஸ் பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நாற்றாங்கால் முதல் நடவு வரை, ஸோ நம்ம வந்து நெல் விதைச்சி நாற்றாங்கால் என்னென்ன விஷயங்கள் செய்யணும், என்ன உரம் கொடுக்கணும், என்ன மருந்து அடிக்கணும், ஸோ அதை பற்றி பார்க்க போகிறோம். நடவு வரைக்கும் நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கை நடவு, இன்னொன்று பார்த்திங்கன்னா ட்ரே நடவு. ஸோ ரெண்டு வகைக்குமே நம்ம என்னென்ன செய்யணுன்றதை பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து கை நடவு செய்ய போகிறீங்கன்னா அப்படின்னா அதுக்கு இடம் தேர்வு நம்ம எந்த அளவுக்கு எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முப்பது கிலோ வேறு அப்படியே இருந்துச்சுன்னா எட்டு சென்ட் அளவு இடம் இருந்தாலே போதுமானது. ஸோ இந்த அளவுக்கு நம்ம இடத்த வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இதுக்கு அடி உரமாக என்ன கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு முப்பது கிலோ வரைக்கும் வந்து நீங்கள் அடி உரமாக வந்து டிஏபின்னு சொல்லக்கூடியது டைஅமோனியம் பாஸ்பேட் வந்து மூணு கிலோ அளவு வந்து நீங்கள் அடி வந்து அடி உரமாக ஒரு நாள் முன்னாடி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட விதையை வந்து விதைக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கை நடவுக்கு வந்து நம்ம வந்து உரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சாம் நாளுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு முப்பது கிலோ விதை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டால் மூணு கிலோ அம்மோனியம் சல்ஃபேட்டும் அது கூட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி கிராம் வந்து கார்பசேஃப் மேங்கோசேஃபும் ப்ளஸ் அது கூட வந்து ஒரு ஹியூமிக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ. ஸோ இந்த காம்பினேஷனில் கொடுத்தாலே போதுமானது இதோட உரம்னு சொல்லி பார்த்திங்கன்னா. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நடவு செய்கிறதுக்கு ஒரு நாலு நாள் முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம மருந்து ஒன்று கொடுத்துட்றா ரொம்ப பெஸ்ட்டு இதுக்கு. ஸோ என்ன மருந்து கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரம்பத்தில் வரக்கூடிய இந்த இலைப்பேன், இலை சுருட்டு, ஸோ இது எல்லாத்துக்குமே கண்ட்ரோல் ஆகக்கூடிய ஒரு மருந்து தான் நம்ம சொல்ல போகிறோம். ஸோ அது என்ன கேட்டிங்கன்னா தயோமேக்சின்னு சொல்லக்கூடியது வந்து அஞ்சு கிராம். ஸோ இது கூட வந்து பார்த்திங்கன்னா கார்பசைமெக்ஸின் சொல்லக்கூடியது ஒரு இருபத்தஞ்சி கிராமும் ப்ளஸ் இது கூட பார்த்திங்கன்னா இந்த டானிக் சொல்லக்கூடிய சீவேட் எக்ஸ்ட்ராக்ட், ஸோ இந்த பேஸில் இருக்கக்கூடியது ஒரு இருபத்தஞ்சி கிராம். ஸோ இந்த மூணு காம்பினேஷன் கொடுத்தாலே போதும். நடவு செய்து ஒரு நாலு நாள் முன்னாடி ஸோ இந்த ஸ்ப்ரே பண்ணிட்டாலே போதும். ஸோ இது வந்து நம்ம இப்போ சொன்னது கை நடவுக்கு. இதே நம்ம ட்ரே நடவாக இருந்தால் ஃபஸ்ட்டு இடம் அதாவது ஒரு ட்ரேக்கு வந்து எவ்வளோ விதை நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ட்ரேக்கு வந்து நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு கிராம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்குமே வந்து அடி உரமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரே, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு கிலோ டிஏபின்றது வந்து அடி உரமாக கொடுத்துட்டு ஒரு நாள் ட்ரே நம்ம நடவு ட்ரே யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு நாள் கொடுத்துட்டா நல்லா கரைஞ்சிரும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ட்ரேயில் வந்து இந்த விதையை விதைச்சிட்டு அந்த மண்ணை எடுத்து நம்ம அந்த மேலே வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பயிர் வளர்ச்சிக்கு, அதாவது நாற்று வளர்றதுக்கு ரொம்ப வந்து ஈஸியாகவே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இது வந்து நம்ம என்ன மாதிரி உரம் கொடுக்கலாம், இது எத்தனை நாளில் கொடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நாள் தான். ஸோ ஐநூறு ட்ரேக்கு வந்து பார்த்திங்கன்னா நாலு கிலோ அம்மோனியம் சல்ஃபேட்டும் அது கூட கார்பசேமிங் சொல்லக்கூடியது ஒரு இருபத்தஞ்சி கிராமும் ப்ளஸ் அது கூட வந்து ஹியூமிக் சொல்லக்கூடியது வந்து ஒரு அரை கிலோ, ப்ளஸ் இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஃபியூடான்னு சொல்லக்கூடியது இந்த த்ரீ ஜின்னு சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு அரை கிலோ. இந்த மூ நாலு காம்பினேஷனுமே கலந்து மணலை கலந்து கொடுத்தாலே போதுமானது. ஸோ இதுக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நடவு செய்யறதுக்கு ஒரு நாலு நாள் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இதுக்குமே வந்து நம்ம மருந்து அடிக்கிறது ரொம்ப பெஸ்ட்டு. ஸோ என்ன மாதிரி மருந்து அடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயோமேக்சின்னு சொல்லக்கூடியது ஒரு அஞ்சு கிராம், ப்ளஸ் அது கூட வந்து கார்பசேமெங் சேஃப் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம், ப்ளஸ் இது கூட இந்த சீவேட் எக்ஸ்டே சொல்லக்கூடிய டானிக். ஸோ இந்த மூணு காம்பினேஷனும் நடவு செய்து ஒரு நாலு நாள் முன்னாடி ஸ்ப்ரே பண்ணால் போதும். நம்ம ஆரம்ப நிலையில் நடவு செய்யும்போது வரக்கூடிய இந்த இலைப்பேன், இலை சுருட்டு, ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து இந்த மருந்து கொடுத்தாலே ஆரம்ப நிலையிலே கண்ட்ரோல் ஆகிடும். ஸோ இதுதான் வந்து கை நடவுக்கும் ட்ரே நடவுக்கும் நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள். என்ன மாதிரி மரு உரங்கள் கொடுக்கணும், மருந்து அடிக்கணுன்றதை, அதை மாதிரி எந்த அளவுக்கு நம்ம இடம் தேர்வு செய்யணுன்றதை டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் நடவு செஞ்ச முதல் பத்து நாட்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யணுன்றதை அடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.